வணக்கம்.
வணக்கம்.
நம்ம ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இந்த மாதிரி இருக்கும் பொழுது ரெண்டு தாரம் மூணு தாரம்ன்ற மாதிரி இருக்கும். அப்ப வந்து ஜோதிடர்கள்லாம் ஒரு அறிவுரை சொல்லுவாங்க, வாழை கண்ணுக்கு தாலி கட்டினா சரியா போயிடும்பா, ரெண்டு முறை தாலி கட்டு மூணாவதா வந்து நீ திருமணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு மெத்தட் கொண்டு வந்தாங்க? உண்மையிலே வந்து அது பரிகாரம் வந்து பலிக்குதா?
வாழைக்கண்ணுக்கு தாலி கட்டுனா வந்து எதுக்கு கட்டுறாங்க? செவ்வாய் தோஷம் வந்து நிவர்த்திக்கு வாழைக்கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு பொண்ணுக்கு தாலியை கட்டுவாங்க.
ம்
முதல்ல ஒரு திருமண பந்தங்கிறது எதுக்கு? குடும்பம் நடத்துறதுக்கு. அடுத்த தலைமுறை, அதாவது என்னுடைய வம்சமா இருக்கட்டும், அந்த பெண்ணுடைய வம்சமா இருந்தாலும் கா காலத்துக்கும் உங்களுக்கு தலைமுறை தலைமுறையா அந்த வம்சம் வளரணும், எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது, கணவன் மனைவி பிரிவு வரக்கூடாது. ஏன்னா செவ்வாய் தோஷம்னாலே பிரிவு, உயிர் கண்டம், இந்த மாதிரி ஒரு கண்டம் இருக்கு. முதல்ல வாழை மரத்துக்கு கட்டினா புருஷன் உயிருக்கு எதுவும் ஆகாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அந்த வாழைக்கண்ணை வெட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த வாழைக்கண்ணுக்கு முதல் தாலி கட்டும் போது அது முதல் மனைவி மாதிரி அப்படி சொல்றாங்க. இந்த வாழை இனம் மட்டும்தான் எந்த வாழை மரமா இருந்தாலும் குழந்தை இல்லாம இருக்காது.
ம்
எந்த அதனாலதான் வாழையடி வாழைன்னு வம்சம்னு சொல்லுவோம். எந்த மரமே தன்னுடைய வேர்களில் அடுத்த கிளை முளைக்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனா வாழை மட்டும் கண்டிப்பா தன்னுடைய பிள்ளைகளை பெறும்.
சூப்பர்.
அதனால வாழையடி வாழை வம்சம் வரணும்னு முதல்ல வாழை மரத்துக்கு வெட்டுற காரணம். அதே வாழை மரத்துக்கு ஏன் தாலியை கட்டுறான் அப்படின்னா, செவ்வாயினாலே நான் பல தடவை சொல்லியிருக்கேன், செவ்வாய் இருக்கும் இடம்னா இப்ப முருகன் வந்து பழனியில இருக்கிற காரணம், பழனி மலையில செவ்வாயினுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். இந்த முருகனுடைய ஒரு வலது கால் முன்னாடி இருக்கிற மாதிரி இல்ல, ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பதிவுகள் சொல்லிட்டே இருப்பாங்க. அப்ப மலை மேல குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனா செவ்வாய், செவ்வாய் இருக்கிற இடம்லாம் ஹீட் அப்படிம்பாங்க, முருகன்னாலே ஹீட். அப்ப செவ்வாய் தோஷம்னால என்ன சொல்லிடுவாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு வந்து அதீத உக்கிரம், ஹீட்டு, பிடிவாதம், இந்த மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு பிரச்சனை, மாங்கல்ய பிரச்சனை, அவன் உடம்புல ஒண்ணு ரத்தம் கம்மியா இருக்கும், இல்ல ரத்த உறவுகள்ல தம்பி, சித்தப்பா, சித்தி, இந்த இளைய சகோதரம், அதாவது அசையும் சொத்து அசையாத சொத்துல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்கு வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது காரணம், வாழை கண்ணுல இருந்து வாழை மரம் வரைக்கும் என்ன இருக்கும்னா நீர் சத்து அதிகமா இருக்கும். நல்லா பாத்துக்கங்க, வாழை மரம் அதீத நீர் இல்லைன்னா இருக்காது. அளவுக்கு அதிகமா நீர் இருந்துகிட்டே இருந்தாலும் வாழைக்கண்ணு அழுகாது. அப்ப அந்த வாழை மரத்துல என்ன சத்து அதிகம்? உங்களுக்கு வாழைத்தண்டு என்ன இருக்கு உங்க உடம்புல இருக்கிற, உங்களுக்கு கிட்னியில ஸ்டோனு.
ம்
அப்ப அந்த கிட்னி ஸ்டோன் எதுல வருது? அளவுக்கு அதிகமான ஹீட்டு. அப்ப அளவுக்கு அதிகமான ஹீட்டு இருக்கும்போது வாழைத்தண்டு சாறு குடிடா. உன் உடம்புல நிறைய நீர் சத்து கம்மியா, வாழைத்தண்டு சாறு குடி. உனக்கு கண்ணு பிரச்சனை, காது சரியா கேட்கல, உனக்கு கால்சியம் அயன் கம்மியா இருக்கு, வாழை இலையில சோறு தின்னு. எதுக்கு வாழை இலையில சோறு திங்கிறாங்க? அந்த வாழை இலையில இருக்கிற விட்டமின்ஸ் உனக்கு உடம்புக்கு நல்லது. வாழை இலையில இருக்கிற இலை நல்லது, பூ நல்லது, வாழை தண்டு நல்லது, வாழை நாறு குளிர்ச்சி, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு குளிர்ச்சி. அப்போ உங்க உடம்புல அப்ப என்ன சொல்றேன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி காலம் பூரா குடும்பம் நடத்துற, அப்ப வாழை கண்ணுக்கு நீ முதல்ல தாலி கட்டுறனா, வாழை கண்ணை நீ சாகர வரைக்கும் குடும்பம் நடத்தணும், அதான் முத பொண்டாட்டி.
அப்ப செவ்வாய் தோஷம் இருக்கிறவன் வாழை மரத்தோட தான் ஃபர்ஸ்ட் குடும்பம் நடத்தணும்னா வாழையினுடைய அந்த வாழைப்பழத்தை அதிகமா சாப்பிட்றது, வாழைப்பூவை சாப்பிட்றது, வாழைத்தண்டை சாப்பிட்றது, வாழைத்தண்டு ஜூஸ் குடிக்கிறது, இந்த மாதிரி வாழையினுடைய அதீத நீர் சத்து உள்ள உணவை அதிகமா சாப்பிடணும்னு சொன்னதைத்தான் இவன் வாழைக்கண்ணை வெட்டிட்டு வந்து அதை ஒரு அரிசியில நட்டி தாலியை கட்டி வெட்டிக்கிட்டு இருப்பான். அதாவது வாழைக்கண்ணு வந்து உன்னுடைய தலைமுறை இருக்கிற வரைக்கும் அதை பயன்படுத்து, உனக்கு முதல் மனைவி வாழை அப்படிங்கிறான். அப்பதான் உன் குடும்பம் வாழையடி வாழையா தலைக்கும், குழந்தை இல்லாத பிரச்சனை வராது, கர்ப்பப்பை பிரச்சனை வராது, உன்னுடைய ஹீட்டால கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராது, விவாகரத்துங்கிற பிரச்சனை வராது. இப்படி நிறைய விஷயங்கள் மருத்துவ ரீதியா அதை மறைச்சு சொன்னான். நம்மளுடைய வம்சம் வாழையடி வாழை தலைக்கணும்னா நீ முதல்ல செவ்வாய் தோஷம் இருக்கிறவன் வாழைக்கு தாலியை கட்டு. வாழைக்கு தாலியை கட்டினா நம்மால் ஒரு வெள்ளை நூல்ல ஒரு கயிறை கட்டி மஞ்சளை கட்டி கட்டிடுவான். இப்பதான் இருக்கிற பிள்ளைகள் தாலியை கழட்டி ஸ்டாண்ட்ல மாட்டுமே, இந்த பிள்ளைக்கு எந்த தாலியை கொண்டு போய் கட்டுவே? பாதி பேர் மோதிரம் மாத்திரம். அப்ப மோதிரத்தை தான் வாழைக்கு மாட்டணும். எப்படி நான் என்ன சொல்றேன், வாழையில இருக்கிற மகத்துவம் என்னன்னு தெரியும். அதாவது ஒரு பழமொழியினுடைய ஆழமான அர்த்தத்தை, உனக்கு செவ்வாய் தோஷமா உடனே வாழை மரத்துக்கு முதல்ல தாலியை கட்டு, உன் பொண்டாட்டிக்கு வந்து உனக்கும் எந்த பிரச்சனையும் வராது. கட்டி அடுத்து மூணாவது நாள் பிரிஞ்ச குடும்பம் நிறைய இருக்கு எனக்கு தெரிஞ்சு. வாழை மரத்துக்கு தாலியை கட்டின குடும்பம் நிறைய, புருஷன் இல்லாமையும் குடும்பம் இல்லாம அலையுது. அப்ப இதை என்ன செய்ய சொல்லலாம்? அப்போ நீ உண்மையான பரிகாரம்னா, பரிகாரம்னா என்னன்னு உனக்கு தெரியலன்னு அர்த்தம். கண்மூடித்தனமான பக்தி, உன் புத்தி வேலை செய்யலன்னு அர்த்தம். நீ என்னைக்கு அடுத்தவன்ட்ட பரிகாரம் கையேந்தினியோ, உண்மையை உணரலையோ, அன்னைக்கே தோத்துட்ட. இன்னைக்கு வெளிநாட்டுல கையேந்திரோம்ல, அந்த மாதிரி பரிகாரம் நீங்க எந்த கோயிலுக்கு சொன்னாலும் நான் போவோம். ஆனா பெத்த தாய் தாப்பன்ட்ட மட்டும் போகவே மாட்டோம். தாய் வழி தகப்பன் வழி தெய்வத்தை வணங்கவே மாட்டோம். எப்படி அன்னையும் பிதாவும் அப்பா அம்மாவை சுத்துனா எந்த தோஷமும் இல்லைன்னு சொன்னது பிள்ளையாரு. அப்போ தாய் வழி தந்தை வழியினுடைய தெய்வத்தை வணங்கினாலே அந்த மண்ணுல உள்ள அணுக்கள் உன் உடம்புல வைப்ரேஷன் ஆகும்போது என்னதான் பிரச்சனை இருந்தாலும் தீர்வு கிடைக்குங்கிறேன். பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லல. அதாவது வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஒரு பையனுக்கு தசாபுத்தி காலங்கள்ல அந்தந்த கதிர்வீச்சுல நெகட்டிவ் வரும். அதுக்கு தகுந்த உணவு இருக்கு, அதுக்கு தகுந்த கதிர்வீச்சு எடுக்கக்கூடிய கோவில் இருக்கு. உன் ஜாதகத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை, உசுரே போயிருந்தாலும் காப்பாற்ற முடியும்.
ம்
இந்த குழந்தைக்கு புத்தி சுவாதீன நிலையா சரி பண்ண முடியும். இந்த குழந்தைக்கு திருமணமே ஆகாதா சரி பண்ண முடியும். உனக்கு என்ன சரி பண்ணணும் அதுக்கு தகுந்த புக்தியை சரியான வழியில பயன்படுத்தினா சரியாகும். நான் தான் சொல்றேனே, ஹீட்டுக்கு நீர் சத்து உள்ள உணவு எடுன்னு. வெண்பூசணிக்காய் சாறு. இப்ப இந்த வெண்பூசணிக்காவை சொல்லி டிஸ்ட்ரிக்ட்னு சுத்தி சுத்தி உடைக்கிறான்ல, இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வெண்பூசணிக்காய் தான் அத்தனை உயிரையும் காப்பாற்ற போகுது. அன்னைக்கு தேடி தேடி திங்க போறான், கிடைக்காம அலைய போறான். இன்னைக்கு தெருவுல வீசி எறிகிறான் ஒரிஜினல் உணவு எது? வெண்பூசணிக்காய். அதீத நீர் சத்து உள்ளது, அதீத ஆக்சிஜன் உள்ளது. அந்த அந்த வெண்பூசணிக்காய் மாதிரி ஒரு முதற்தரமான உணவு கிடையாது. அப்போ நம்ம முன்னோர்கள்லாம் எதெல்லாம் திங்க சொன்னானோ அதெல்லாம் நீ ஒண்ணு வாழை மரத்தை வெட்டுற, இல்ல பூசணிக்காயை வெட்டுற, எலுமிச்சம்பழத்தை வந்து நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அந்த நீரை பூரா தலை உடம்பெல்லாம் பூசுனா நம்ம அந்த சோப்பு போட்டு குளிக்கும் போது உடம்புல இருக்க அந்த துகள்களை போய் அடைச்சிக்குது. இந்த எலுமிச்சம்பழத்தை நீ உடம்பு புழிஞ்சு உடம்பு பூரா தலையெல்லாம் பூசிப்பாரு, அந்த அணுக்கள்ல இருக்கிற ஓட்டை பூரா கிளீன் ஆயிரும், சிட்ரிக் ஆசிட். அப்போ உடம்பு அழகா கிளியர் ஆயிடும், வைப்பு ஃபுல் வைப்பு இருக்கும். அதுக்கு தகுந்த உணவெடு, கெட்டது பூரா வெளியில ஏறும், நல்லது பூரா உள்ள வந்துடும். நீ என்ன பண்ற, அதையும் வெட்டுற. நீ நல்லதுன்னு சொன்னது பூரா வெட்டு வெட்டு வெட்டுன்னு கடைசியில வாழ்க்கைங்கிற வாழ்க்கையை வெட்டுற, உனக்கு உறவை வெட்டி விட்டுற, சொந்த பந்தத்தை வெட்டிடுற. எனக்கு அண்ணன் துரோகம் பண்றான், தம்பி துரோகம் பண்றான், நீ எதை விதைக்கிற அதை அறுக்கிற. ஏன்னா உனக்கே பூர்வீகம் தெரியல. அப்போ வாழை மரத்தை வெட்டுறதுங்கிறது வாழையடி வாழை வம்சம் தலைக்கணும்னா நீ முத பொண்டாட்டிங்கிற வாழை மரத்தோட குடும்பம் நடத்து. உன் வீட்டுல எந்த உணவு இருக்கோ இல்லையோ வாழை இலையில சாப்பிடு, வாழைப்பூ எடுத்துக்கோ, இந்த வாழைப்பூல தேன் இருக்கும், தேன் எடுத்துக்கோ, அந்த வாழையில என்னென்ன சுரக்கும் அத்தனை அது சம்பந்தப்பட்ட உணவு, அது சம்பந்தப்பட்ட வாழையில என்னென்ன சத்து, கால்சியம், விட்டமின், மினரல் சம்பந்தப்பட்ட உணவுகள் அதிகமாயிடு, அந்த வாழை மரத்தினுடைய நீர் சத்து அதிகமாயிடு. இதுலயும் வாழைத்தண்டின் சாறு, வாழைத்தண்டு பொரியல், உனக்கு அதுல அத்தனை மருந்து. உங்களுக்கு வாழை மரத்துல அவ்வளவு மருந்து. ஒரு பச்சை தண்டை வெட்டி தண்ணியில போட்டாலும் மிதக்கும். ஏன்னா அது உங்களுக்கு அவ்வளவு நீர் சத்து உள்ள ஒரு பொருள். எப்படி சொல்லலாம்னா, நம்ம அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன மாதிரி அரிது அரிது வாழை கிடைக்கிறது அரிது. இன்னைக்கு அதுலயும் ஹைபிரிட். இவன் எங்க போய் தேட போறான்னு தெரியல, ஒரிஜினல் நிறைய காணும். அதாவது நீங்க ஒரு மரத்தை வெட்டி வேரோ விதையோ வைக்கணும், இந்த மரத்தை வெட்டி துண்டை வச்சாலும் முளைக்கும்.
ம்.
ஒரு வாழை கண்ணை வெட்டி வை முளைச்சிடும். அப்போ நம்மளுடைய மனித இனம்ங்கிறது இன்னைக்கு அழிஞ்சாலும் திருப்பி முளைக்கும். ஆனா இந்த வாழையினுடைய புனிதம் தெரிஞ்சவன் வாழையடி வாழைங்கிறது கொலை கொலையா காய்க்கும். ஒரு வாழை பல கொலைகள் காய்க்கும். இன்னைக்கு வீட்டுக்கு ஒண்ணு இருந்தாலே போதும்னு சொன்னா, ரெண்டு இருந்தா போதும்னா, இந்த வாழை கொலைகள் மாதிரி நிறைய குழந்தைகளை பெற்றது நம்ம முன்னோர்கள். எந்த குறையும் இல்லாம நிறைய பெத்தாங்க. இன்னைக்கு வாழை கொலைலாம் கிடையாது, வெறும் இலைக்கு ரெண்டு இலை வர்ற மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தை கஷ்டம். இன்னைக்கு அந்த வாழை கொலையும் தள்ளாது, குழந்தை இல்லையா எங்கிட்ட வாங்க, அதுவும் கடன் தான். ஏன்னா நம்மளுடைய வாழையடி வாழைங்கிற வம்சம் அழிஞ்சாச்சு. திருப்பி அதை மறுபடியும் உருவாக்கணும். செவ்வாய் தோஷத்துக்கு வாழை மரத்தை வெட்டக்கூடாது. வாழையினுடைய நிறைய மகத்துவங்களை உணவாகவும் அதனுடைய தன்மையை நமக்கு உறவாகவும் எடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சாகிற வரைக்கும் முதல் மனைவி வாழை மரம்னா அதனுடைய அத்தனை மகத்துவமும் மருந்து, அதை சாப்பிடணும். குடும்பம் நட்டி குடும்ப மனைவியோட நீ குடும்பம் நடத்தி காலத்துக்கும் கொண்டு போய் வாழ்றல்ல, காலத்துக்கும் நீ சாவர வரைக்கும் குடும்பம் நடத்துறல்ல, அதே மாதிரி வாழை மரத்தோட சாவர வரைக்கும் குடும்பம் நடத்து, உன் குடும்பத்துல எந்த நோய் நொடியும் வராது. இதுதான் அர்த்தம் எனக்கு தெரிஞ்சது. இதை விட பெரிய அர்த்தம் யாராவது தெரிஞ்சீங்கன்னா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். வாழ்த்துக்கள்.